செவ்வாய்க்கிழமை டே இன் my life தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆனால் திங்கக்கிழமை நைட்லேருந்தே என்னோடய ப்ரீ ப்ரிப்ரேஷனை, அதுவும் ஹஸ்பண்டும் அத்தையும் இல்லாமல் நான் ரெண்டு குட்டீஸ்களை வச்சுட்டு எப்படி மேனேஜ் பண்ணுறேங்கிற விளாக் தான் இதில் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய டிப்ஸும் வந்து இதில் வந்து இருக்கும் உங்களுக்கு, நீங்கள் பாருங்கள். நைட்டே வந்து என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லேட்டில் வந்து எழுதி வச்சாச்சுங்க. இப்படி எழுதி வைக்கிறதுனால எனக்கு பொருட்கள் வந்து கெட்டு போகாமல் நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த டிப்ஸு. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நைட்டே வந்துட்டு முட்டையெல்லாம் எடுத்து தண்ணியில் போட்டாச்சாச்சு. இங்கிட்டு பாசி பருப்பு வந்து ஊற போட்டாச்சு. கூட்டுக்கு வெங்காயம்லாம் உரித்து வச்சுட்டேன். புளி வந்து ரசத்துக்கு ஊற போகிறக்கு அதையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சாச்சு. என்ன காலை உணவோ அரிசி சேமியா எடுத்து வச்சாச்சு. ஃபுல்லாத்தையும் வந்து கிச்சனையும் ஹாலு எல்லாத்தையும் கூட்டி விட்டு பால் குடிச்சிட்டு நாங்கள் போய் படுத்தாச்சு. நைட்டு நல்லாவே தூங்கியாச்சுங்க. பாப்பாவும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணலை. காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சு நல்லா இருட்டாகவே இருந்துச்சு. கிச்சனுக்கு வந்தாச்சுங்க. ஸ்லேட்டில் டேட்டே மாற்றாமல் இருந்தேன். அது என்னோடய பையன் வந்து தான் சொன்னாங்க. வெளில ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கேயும் இருட்டாக இருந்துச்சு. அதனால் கதவை நான் வந்து பூட்டிட்டேன். ஏன்னா வாடை காற்று வீசிச்சு, அது நமக்கு சேராமல் போயிடுச்சுன்னா கஷ்டம்னு. இங்கிட்டு கிச்சனில் கடகடன்னு வேலை ஓடிடுச்சு. ஒரு பக்கம் வந்து முட்டையை வேக போட்டேன், அடுத்து பாலை காய்ச்சிட்ருக்கேன். இங்கிட்டு வந்து சாப்பாடு வச்சாச்சு. இங்கிட்டு பாசிப்பருப்பு கூட்டுக்கு பீக்கங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, நல்லா இருக்கும் போதே வச்சிடலான்ட்டு. இங்கிட்டு ரசத்தை வந்து தாளித்து விட்டாச்சு. அடுத்தடுத்து அடுப்புக்கு என்ன வேலைன்னு பக்கத்தில் வச்சுக்கிட்டே இருக்கிறது நல்லாவே வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முன்னாடி அடுப்பில் இருந்தாலும் ஒரு பொருளை அடுத்து என்ன வைக்க போகிறோங்கிறத பக்கத்தில் வச்சிடுறது. அடுத்து முட்டையும் வெந்துருச்சு. அதில் வந்து கொஞ்சமாக கறி மசால் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுதும் உப்பும் போட்டுட்டு இந்த அவிச்ச முட்டையை ரெண்டாக கட் பண்ணி போட்டு இது பண்ணிக்கிறது. அதிகமாக காரம் சேர்க்கலை தம்பிக்கோசரம். ஏன்னா அவன் வந்து வெறும் அவிச்ச முட்டை கேட்டாங்க. காலையில் எழுந்திரிச்சி எனக்கு ஃப்ரை பண்ணுங்கம்மா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு லைட் காரமாக போட்டு செஞ்சாச்சு. இப்போ வந்து இது ரசத்துக்கு வந்து கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு இருக்கும் அப்படிங்கிறதுக்கோசரம். மதியானத்துக்கு வேணால் நமக்கு எக்ஸ்ட்ரா காரம் போட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ வந்து மொத்தமாக செஞ்சு வச்சாச்சு. அடுத்து அரிசி சேமியாவை உப்பு தண்ணியில் ஊற போட்டிருந்தேன், அதையும் வேக வச்சாச்சு. பிளான் படி காலை சாப்பாடு அரிசி சேமியா. இது வந்து தம்பிக்கு எப்படி கொடுத்தேன் அப்படின்னா, வெல்லம் பாகு இருந்துச்சு, அதனால் அரிசி சேமியா கொஞ்சம் போட்டு இந்த வெள்ளைப்பாகை ஊற்றி அடுத்து பால், நம்ம காய்ச்சின பால் இருக்கு பாருங்களா, அதை போட்டு நான் கலந்து கொடுத்துட்டே சாப்பிட்டாங்க. மிச்சம் சேமியாவாக நான் எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, வெங்காயம்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டேன். ஏன்னா இப்படி செஞ்சால் தான் ஹஸ்பண்டுக்கு மேக்ஸிமம் பிடிக்கும். இல்லாட்டி தேங்காய் பால் தான் அவங்களுக்கு பிடிக்கும். இந்த பால் ஊற்றி சாப்பிட்றது அவ்வளோ திருப்திகரமாக அவங்களுக்கு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த சேமியா வந்து தாளித்து வச்சிட்டேன். ஏன்னா காலையில் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுவேன்ப்பா அப்படின்னாங்க. அதனால் நான் சேமியாவை இந்த மாதிரி தாளித்து வச்சிட்டேங்க. நார்மலாக சேமியா இருக்கிறத விட இந்த அரிசி சேமியா அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு.
அந்த சேமியா மைதாவில் செய்வாங்க போல். இது வந்து அரிசிலே செஞ்ச மாதிரி அந்த டேஸ்ட் வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதில் நம்ம நார்மலாக இடியாப்பம் மாதிரி அந்த டேஸ்ட் இருந்துச்சு. நம்ம நார்மலாக தேங்காய் துருவல் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கூட சாப்பிடலாம் போல். நல்லா இருந்துச்சு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். மதியம் லஞ்சுக்கு வந்து சூடாக சாப்பாடு. தம்பி நேற்று நைட்டே வந்து இந்த மெனு சொல்லிட்டாங்க. ரசம், முட்டை வறுவல், இங்கிட்டு பீக்கங்காய் பாசிப்பருப்பு கூட்டு. இன்றைக்கி கொஞ்சம் தக்காளி போட்டு செஞ்சேன், தேங்காய் துருவல் போடலை. ஏழே முக்காலுக்கே தம்பிக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாச்சு. அவங்க சாப்பிட்டாங்க. வெளியில் போய் ஒரு பார்வை பார்க்கலான்னு சொல்லிட்டு கோலத்தெல்லாம் பார்த்துட்டு செடிகளுக்கெலாம் தண்ணியை ஊற்றிட்டு நானும் வந்து எப்பயும் போல் குளித்து கிளம்பிட்டேங்க. எப்பயும் தம்பி ஸ்கூல் கிளம்புனதுக்கப்புறம் தான் கிளம்புவேன். இன்றைக்கி வந்து நான் வெள்ளனவே வந்துட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா தம்பியை நான் தான் போய் இன்றைக்கி ட்ராப் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான், பாப்பா, தம்பி மூணு பேருமே கிளம்பிட்டோம். ஒரு எட்டு பத்துக்கெலாம் கீழே இறங்கிடலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி ஸ்கேட்டிங் ஆக்டிவிட்டி வேறு இருக்கிறனால அதையும் வந்து தூக்கிட்டு போகணும். அதனால் தனியாக அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கீழே போய் பக்கத்தில் நம்ம வந்து கோலத்தை பார்த்தோம். அப்படின்னு தம்பிக்கும் பஸ்ஸு வந்துருச்சு. கரெக்டாக ஒரு எயிட் டுவெண்ட்டிக்கெலாம் வந்துருச்சு. பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே போனனால ஏற்றி விட்டாச்சு. வந்து பாப்பாவை தூங்க வச்சு தொட்டியில் போட்டேன். ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. அவங்களுக்கும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வச்சு கொடுத்துட்டு அவங்க கிளம்புனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வீடை க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து எல்லா ரூமையும் வந்து ஒவ்வொன்றா வந்து கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பாப்பா தூங்கும் போதே நம்ம வேலையை செஞ்சுக்கணும். இன்றைக்கி என்னமோ வெள்ளன தூங்குறாங்களா, அதனால் சீக்கிரம் எந்திரிச்சிருவாங்க. அதனால் நம்ம வேகமாக வந்து வீடை க்ளீன் பண்ணிடலான்னு மேட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக வீடுக்குள்ளே க்ளீன் பண்ணிட்டேன். அடுத்து வீட்டுக்கு வெளியில் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு கூட்டலான்னு போனால் நான் ச நல்லா காற்றடிச்சிச்சு. நான் என்னமோ ஆடி மாத காற்று மாதிரி கூட்டினாலும் திரும்ப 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 காற்றுக்கு பறந்து பறந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் க்ளீன் பண்ணணுமேன்னு க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேட்டெல்லாம் வந்து நம்ம காய போட்டுருவோம். எவ்ரிடே வந்து வீடை க்ளீன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நான் மேட் எல்லாத்தையுமே நான் காய போட்டுருவேன். அது வந்து எனக்கு ஒரு பழக்கம். அடுத்து ஒரு மத்தியானத்துக்கு மேலே தான் ஹஸ்பண்ட் வந்து லஞ்சுக்கு வர்ற டைமில் வந்து இந்த மேட்டுகளையெல்லாம் வந்து எடுத்து அது உள்ளுக்க போடுவேன். இப்படி தான் நான் எவ்ரிடே செய்வேன். இந்த டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை வந்து அதே மாதிரி இந்த மேட்லாம் ஊற வச்சு துவைப்பேன். நல்லா கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? மழை பெய்யறாப்புல இருந்துச்சுன்னா வந்து எடுத்துக்கலான்னு பார்த்தாச்சு. வீடு தொடச்சி விட்ட மாதிரி அவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். அப்புறம் ஹஸ்பண்ட் சாப்பிட்ட தட்டே இருந்துச்சு. சரி அதிலே நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வந்து நம்ம சேமியாவை போட்டு சாப்பிட்டாச்சுங்க. நல்லா இருந்துச்சு. எனக்கு உண்மையிலே இனிமேல் இதை தாளித்து தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாட்டு சர்க்கரை அவங்க கொஞ்சோண்டு வச்சுட்டு போனாங்க, அதுவே எனக்கு போதுமாக இருந்துச்சு. அதை வச்சே சாப்பிட்டு மிச்ச பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி கிச்சனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. வேலை முடிஞ்சிச்சு. பாப்பாவும் எழுந்திரிச்சிட்டாங்க. பாய்.